நானும் இப்போ முன்ன விட ரொம்ப தைரியமாக நல்லா பேச கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணம் நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் தான். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற உங்கள் எல்லோருக்கும் என் நன்றியை ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஆடிப்பட்டம் அமர்க்களமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய இடங்களில் மழையும் பெய்துக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் செடி வளர்க்குற ஆர்வம் இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் புதுவிதமான காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள்லாம் வாங்கி உங்கள் கார்டனில் வைப்பீங்க. இந்த மாடித்தோட்ட செடி வளர்ப்பில் நம்ம ஆரம்பத்தில் தயாரிக்கிற மண்கலவை வந்து ரொம்ப முக்கியங்க. ஆரம்பத்திலே நல்ல தரமான மண்கலவை நம்ம தயாரிச்சிட்டோன்னா நம்ம வளர்க்குற செடிகள் முதல்ல இருந்தே நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும். பெருசாக நோய் தாக்குதலுக்கும் ஆளாகாது, செழிப்பாகவும் வளரும். ஏற்கனவே நம்ம செடி வளர்த்துருந்தோன்னா அந்த காய்கறி செடிகள்லாம் காய்ப்பு முடிஞ்சிருச்சுன்னா அதை கூட எடுத்துட்டு இப்போ புதுசாக வேறு செடிகள்லாம் வைப்போம். மண்கலவண்ணி நம்ம பார்த்தோன்னா சில நேரங்களில் ஃப்ரெஷ் மண் எடுத்து புதுசாக தயாரிப்போம். சில நேரங்களில் நம்ம பழைய தொட்டியில் இருக்கிற மண்ணை எடுத்து மேற்கொண்டு உரம் கோகோபீட் கலந்து மண்கலவையை புதுப்பிப்போம். இப்படி இரண்டு விதமாக நம்ம தயாரிப்போம். இன்றைக்கி பழைய மண்கலவையை எப்படி புதுப்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பழைய தொட்டி மண்ணை புதுப்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை 2 நாள் நல்ல வெயிலில் காய வைக்கிறது நல்லது. நம்ம அப்படி காய வைக்கிறதுனால அந்த மண்ணில் ஏதாவது ஃபங்கஸ் இருந்தால் கூட அந்த வெயில் தாங்காமல் அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அது தவிர சில தொட்டிகளில் வந்து நூற்புழு, அந்த வேர்க்கரையான்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நல்ல வெயிலில் போடுறதுனால அது கூட நல்லா க்ளீன் ஆயிரும். அது தவிர சில தொட்டிகளில் சங்கு பூச்சிகள் இருக்குன்னு கமெண்ட்டில் கேட்குறீங்க. சங்கு பூச்சி ஒரு தொட்டியில் இருந்ததுன்னா செடி வளர்ச்சி அப்படியே தடுத்துரும். அதனால் நம்ம நல்லா வெயிலில் காய போடுறதுனால அந்த சங்கு பூச்சிகள் கூட அழிஞ்சிரும். இன்னும் ஒரு சில பூச்சிகள் கூட செத்துரும். இப்போ இந்த பழைய மண்ணு கூட நம்ம மற்ற பொருட்கள் எந்த அளவில் எடுக்கலான்னு பார்க்கலாம். இதே இது நம்ம புது மண் எடுத்திருந்தோன்னா 1:1:1ன்னு எடுப்போம். அதாவது மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்குங்கிற அளவில் எடுப்போம். இது பழைய மண்ணுங்கிறதுனால இது அந்த அளவில் நம்ம எடுக்கக்கூடாது. போன ஆடிப்பட்டத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா, இந்த பழைய மண் எந்த அளவு இருக்குதோ அதே அளவுக்கு சமமாக தொழு உரம் கலந்து நான் செடி நடவு பண்ணேன். ஆரம்பத்தில் ரோஜா செடியெலாம் நல்லா பூத்துது, கொத்து கொத்தாக பூத்துது. அப்புறமா கொஞ்ச நாள்லே அந்த தொட்டி மண் அப்படியே கீழே இறங்கி போயிடுச்சு. செடிக்கும் வளர்ச்சியும் இல்லை, புது துளிர்களும் வர்றதில்லை. இந்த மாதிரி போன வருஷம் நடந்தது. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடிக்கு தான் நான் சொன்ன மாதிரி போன தடவை மண்கலவை தயாரித்து நடவு பண்ணேன். ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு பூத்த செடி அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்ட பிறகு புது துளிர்கள்லாம் வேகமாக வரவே இல்லை. மண்கலவையும் தொட்டியோட ரொம்ப அடிக்கு போயிடுச்சு. இதுக்கு அப்புறமா நான் பழைய மண்கலவையை புதுப்பிக்கிறப்போ அந்த மண்கலவைக்கு சமமாக உரங்களோ மற்ற பொருட்களோ நான் கலக்கிறதில்ல.
நம்ம பழைய மண்கலவையை ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பாதி அளவு உரங்களோ மற்ற பொருட்களோ தான் நான் கலந்து இப்போ வைக்கிறேன். இப்போ வைக்கிற செடிகள்லாம் நல்லா இருக்குது. மண்கலவை அப்படி ரொம்ப கீழே இறங்கி போகிறதும் இல்லை, செடிகள் வந்து நல்லாவே வேகமாக துளிர் விட்டுக்கிட்டு இருக்குது. எல்லாமே நம்ம அனுபவம் மூலமாக தான் கற்றுக்கிட்டது. இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பழைய மண்கலவையை நான் 2 பங்கு எடுத்துருக்கிறேன். ஒரு பங்கு நான் உரம் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இலை மக்கு உரம் கூட எடுத்துக்கலாம். தனி உரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டுறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். பாதி உரம் பாதி கோகோ பிட்டு கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கோகோ பிட்டுக்கு பதிலாக தான் உமி எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் கோகோ பிட் சேர்க்குறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் தனி உரம் கூட எடுத்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக உமி சேர்த்துக்கிடுறேன். இப்போ நான் கொஞ்சம் உமி நிறைய எடுத்துக்கிட்டேன். அதனால் கொஞ்சம் உரத்தை நான் எடுத்து வச்சிடுறேன். நம்ம எடுத்துருக்கிற உரமும் உமியும் கலந்து ஒரு பங்கு வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். எதுக்கு நம்ம கரெக்டாக அந்த மாதிரிலாம் அளவு பார்க்கணுன்னா, நம்ம தயாரிக்கிற மண்கலவை ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ஓவராக லூஸாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தாலும் வேர் வந்து டைட்டாக பரவ முடியாது. ரொம்ப காற்றோட்டத்தன்மை இருந்ததுன்னா தண்ணியை வேரால் உறிஞ்சும் எடுக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கரெக்டாக பார்க்குறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் மூணுமே சமமாக இருக்குது பாருங்கள். 2 பங்கு மண், அதுக்கு ஒரு பங்கு அளவுக்கு உரமும் அந்த உமியும் கலந்து இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு நான் கலந்துக்கிடுறேன். உங்கள்கிட்ட சாம்பல் இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். சாம்பல் சேர்க்குறதாலையும் நிறைய அந்த புழு பூச்சிகள், அப்புறம் அந்த வேர்ப்புழு மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து வேரை தாக்காது, செடி நல்லா வளரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற பொருளை மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. புதுசாக மண்கலவை தயாரிக்கிறதுக்கு எல்லாருமே ஒரு அளவு சொல்லுவாங்க எல்லா வீடியோக்கள்லையும். ஆனால் இந்த பழைய மண்கலவையை புதுப்பிக்கிறதுக்கு யாரும் கரெக்டான அளவு சொல்ல மாட்டாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தொட்டியில் அள்ளி வச்சு ஒரு வாரமாவது நம்ம தண்ணி தெளிச்சிட்டு வரணும். அதுக்கப்புறமா செடி வச்சோன்னா நல்லா வளரும். அந்த ஒரு வாரமும் நல்லா தண்ணி தெளிக்கிறப்போ நல்ல நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் உங்கள் ஆடிப்பட்டத்துக்கு இதே மெத்தடில் மண்கலவை தயாரிங்க. ஏற்கனவே ரொம்ப நாள் செடி வளர்க்குறவங்க அவங்க அனுபவம் மூலமாக இந்த பழைய மண்கலவையை நல்ல விதமாக புதுப்பித்து நல்ல செடிகளை வளர்ப்பாங்க. ஆனால் செடி வளர்ப்பில் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு அளவு சொன்னால் தான் அவங்களுக்கு கரெக்டாக பண்ண முடியும். என் வீடியோக்களில் அடிப்படை விஷயங்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா ஒரு அஸ்திபாரம் கரெக்டாக நம்ம போட்டுட்டோம்னா பின்னாடி வர்ற விஷயங்கள்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நானும் இப்போ முன்ன விட ரொம்ப தைரியமாக நல்லா பேச கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணம் நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் தான். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற உங்கள் எல்லோருக்கும் என் நன்றியை ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிடுறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.